பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். துன்ப பெருக்கிலே சோர்ந்திடாதே, அன்பர் அறியாமல் வந்திடாதே. துன்ப பெருக்கிலே சோர்ந்திடாதே, அன்பர் அறியாமல் வந்திடாதே. கண்மணி போல் நான் காத்திடுவேன் என்றவரே, கண்மணி போல் நான் காத்திடுவேன் என்றவரே. இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பல துன்பங்கள் வழியாய் கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனித்து பார்க்கிறார். தாவீது சொல்லுகிறார், தேவரீர் என் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் என்று சொல்லி. நாம் துன்பத்தை கண்ட வருஷங்களை ஆண்டவர் கணக்கிட்டு அதற்கு ஏற்ற விதத்திலே நம்முடைய ஆயுள் நாட்களோடு நாட்களை கூட்டி வருஷங்களை கூட்டி நம்மை மகிழ்ச்சியாக்குகிற ஒரு தேவன். உபாகம புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீ உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும் பொழுது அவர்களை பல வழியிலே அவர்களை வனாந்தர மார்க்கமாய் நடத்தி கொண்டு வரும் பொழுது பசி இருந்தது, தாகம் இருந்தது. கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணி அவர்கள் தாகத்தை தீர்த்தார். இங்கே வேதம் என்ன சொல்லுகிறது? எதற்காக ஆண்டவர் இந்த பாதையிலே நடத்தினாராம்? உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உணர்த்தும்படிக்கு ஆண்டவர் துன்பத்தின் பாதையிலே, சிறுமையின் பாதையிலே வழி நடத்தி கொண்டு வருகிறார். நீ தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பாய் என்பதை உணர்த்தும்படிக்கு நீ உன் பிதாக்களும் அறியாதிருந்த வானத்தின் மன்னாவினாலே உன்னை போஷித்தார். ஆண்டவர் ஒரு புதுமையான ஒரு உணவை வானத்திலிருந்து அவர்களுக்கு கொடுத்தார். அது எதற்காக என்று சொன்னால், அந்த வேத வசனத்தை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், உங்கள் பிதாக்கள் மன்னாவை புசித்தும் அவர்கள் மரித்தார்கள், ஆனால் நான் கொடுக்கிற அப்பம் ஜீவ அப்பம் என்று சொன்னார். நானே அந்த ஜீவ அப்பம், என்னை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியிலே இருந்த வார்த்தை அதைத்தான் சொல்லுகிறது. வார்த்தையினால் பிழைப்பான் என்பதை உணர்த்தும்படிக்கு வானத்திலிருந்து மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தார். வானத்திலிருந்து வார்த்தையாகிய தேவன் நமக்காக மனு உருக்கொண்டு இறங்கி வந்து தம்மையை கிழித்து நமக்கு ஒப்பு கொடுத்தாரே. அந்த அன்பை நாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் சில நேரங்களிலே ஆண்டவர் சிறுமைப்படுத்தி பசியினால் வருத்தி நம்மை வார்த்தையினாலே பலனடைய செய்கிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமானுக்கு துன்பங்கள் வரும், அநேக துன்பங்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் கைவிடாத கன்மலையாகிய கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் கூட நின்று அவனை விடுவிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் துன்பத்தை கண்டு துவண்டு போக வேண்டாம், சிறுமையை பார்த்து பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதம் ஏழாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று தாவீது எழுதுகிறார். அநேகர் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், ஆனால் நீர் என்னை விலக்கி ரட்சிப்பீர், உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும் என்று எழுதுகிறார். துன்பத்தின் நடுவில் நடந்தாலும். இன்னொரு இடத்துல தாவீது எழுதுகிறார் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று எழுதுகிறார். துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நம்மோடு கூட கர்த்தர் வருவார். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம். அவர் நம்மை உயர்த்துவார். நாம் துன்பத்தை கஷ்டத்தை அனுபவித்த நாட்களுக்கு சரியாக நம்மை மகிழ்ச்சியினாலே சந்தோஷத்தினாலே நிரம்பக்கூடிய நாட்களை ஆண்டவர் கூட்டி தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் சிறுமைப்பட்ட நாட்களை மறந்துவிட்டு ஆண்டவர் எனக்கு நல்ல நாட்களை வைத்திருக்கிறார், மகிழ்ச்சி நாட்களை வைத்திருக்கிறார் என்று சந்தோஷமாய் முன்னேறி செல்ல உதவி செய்யும். தாழ்த்துகிறோம், இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.